சரி, பார்த்து தானே வைக்கல, வீட்டுல கேட்டு சொல்லு.
அக்கா அக்கா.
ஐயாப்ப பைத்தியம் பிடிச்ச நாய் எங்க ஒளிஞ்சு போகக்கூடாது, மனுஷன் மேல பயம் காட்டியது.
அக்கா அக்கா, நான் குளிச்சேன். அம்மா அம்மா குளிச்சு வந்துச்சு. அது முடிய பார்த்து முடியாது. அம்மா அம்மா கெட்டது நல்லா இருக்கா? புது துணி புது துணி. இது அம்மா போட்டது வந்து போட்ட வந்து போட்டு அது நான் தான் வச்சேன். நல்லா இருக்கா?
இல்ல பைத்தியம் எத்தனைடா சொல்லிருக்கேன், போன் பேசிட்டு நம்ம கிட்ட வரக்கூடாது, எத்தனைடா சொன்னாலும் கேட்க மாட்டியா? போன கீழே வயல நாய, இனி போன கைய முறிச்சு தள்ளி போடுவேன். முதல்ல வீட்டுல உள்ள சொல்லணும், தலைக்கு வெளி இல்லாதது வந்து பைத்தியம் ஆஸ்பத்திரியில சேர்க்காம வீட்டுல வச்சுருந்தா வீட்டுல உள்ள எல்லாரும் பைத்தியம் பிடிச்சு. அம்மா
அம்மா அம்மா அக்கா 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 அம்மா அக்கா அக்கா அக்கா.
அம்மா முதல்ல இந்த பைத்தியத்தை எங்க எங்க பைத்தியர் ஆஸ்பத்திரியில சேர்க்கப்படாதா?
அக்கா அக்கா அம்மா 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 அம்மா.
சரி மோன, அக்கா தான் ஏன் மோளை கூப்பிட்ட? கையில நாய. அம்மா போன் பேசிட்டு இருந்தேன், பியா போல பவுடர் பண்ண குளிச்சேன், சோப்பு தேய்ச்சேன், பொட்டச்சேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இவனால எனக்கும் பைத்தியம் பிடிச்ச போல இருக்கு.
அக்கா அக்கா அம்மா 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 அம்மா.
மோன இங்க அக்கா அதுல இருக்கட்டும்.
அக்கா அக்கா அம்மா அம்மா அம்மா. அம்மா அம்மா அக்கா அக்கா அம்மா அக்கா அக்கா அக்கா.
தள்ளி போட்டாளா?
ஆமா ஆமா அம்மா அக்கா அக்கா
போட்டு போ. ஆ ஆ போ.
அக்கா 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 அக்கா.
அக்கா தள்ளி போட்டாளா? அக்காள்கிட்ட போகாத, அக்கா அடிச்சு போடுவா, இருந்து இப்ப வார.
அம்மா அம்மா அக்கா அக்கா.
அக்காள்கிட்ட போகாதா? இல்ல இருந்து அம்மா இப்ப வாரேன்.
அக்கா அக்கா. அம்மா அக்கா அக்கா. அம்மா போகணும் போகணும்.
போன வைமோனை கீழே விழுந்தா உடஞ்சு போ.
அம்மா
போன அந்த கீழே விழுந்தா உடஞ்சு போ.
அம்மா என்ன புரோட்டா இறைச்சி புரோட்டா இறைச்சி.
புரோட்டா அரைச்சி அப்பா வரம்ப வாங்கிட்டு வர சொல்லல என்ன?
ஆ
நீ இதை முதல்ல சாப்பிட, அப்பா ரொம்ப வாங்கிட்டு வர சொல்ல என்ன?
ஆ ஆ.
அம்மா என்ன நீல கலர் டாப்புங்க?
அம்மா அம்மா அக்கா அக்கா அக்காளுக்கு சோறு.
அக்காளு தானே சோறு, நான் கொடுக்கல.
ஆ ஆ.
அலக்கிய இடத்துல டாப் இல்ல, நீ டாப்ப எங்க போட்ட?
அம்மா அக்காளுக்கு சோறு.
அக்காளு சோறு நான் எடுத்து கொடுக்கல, நீ முதல்ல நீ சாப்பிடு. நான் ஒரு இடம் கொண்டு போட, இந்த பைத்தியம் தான் எங்க எங்கெல்லாம் கொண்டு போட்டுருக்கான்.
என்ன அக்கா அக்கா சோறு சோறு அக்கா அக்கா சோறு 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 சோறு.
இது என்ன பைத்தியம் பிடிச்ச நாய?
அம்மா, அக்கா, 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 சோறு வேண்டாமா? அம்மா, அக்கா, சோறு வேண்டாமா? அம்மா, அம்மா, அம்மா.
ஏன் மோனே?
அக்காளுக்கு சோறு வேண்டாமா?
ஏன் மோளை இப்படி பண்ண? என்ன இருந்தாலும் அது உன் தம்பி தானே. யாரு இந்த பைத்தியம்? இந்த பைத்தியத்தினால வெளியில தலை காட்ட முடியல.
அம்மா, அக்காளுக்கு சோறு வேண்டாமா?
அவளு வேண்டாட்டா வேண்டாம், நீ சாப்பிடு.
அம்மா, அக்கா சோறு வேண்டாமா?
என்ன இருந்தாலும் மோளை நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. நீங்க என்னம்மா சொல்லுது? அந்த எச்சி சோறை எடுத்துட்டு வர்றேன். ஏன்னா யாரும் சோறுல கை போட்டாலே பிடிச்சது. நான் என்ன நாயா? எனக்கு வேணுமா எடுத்து சாப்பிட தெரியாதா? நேத்து அதே போல அப்பா வாங்கிட்டதை கேட்க பகுதியை தின்னுட்டு பகுதியை கொண்டாடுறேன். எனக்கு அதை பார்த்தோன்னு ஒரு மாதிரி தோணுச்சு. ஏன் மோளை இப்படி எல்லாம் சொல்லியா?
அம்மா, அக்கா, அக்கா, அக்கா.
நீ சும்மா இரு, அவனு நம்மள தள்ளி வேற யாருண்டு? நீ அக்கானுள்ள முறையில எல்லாம் வாரி தந்தாய். அப்படி உரிமையாங்க நீங்க வாங்கி சாப்பிடுங்க, எனக்கு வேண்டாம்.
அம்மா, அம்மா, அக்கா, அக்கா போறேன்.
அக்கா போனா போட்டு வா, உன்னை வா கழுவிதாரு.
அம்மா, அம்மா, அக்கா, அக்கா.
அவ போட்டு நீ வா, அவ போட்டு நீ.
அக்கா. அக்கா, அக்கா, போடு, போடு, அக்கா, போடு.
பைத்தியம் நான் என்ன போன் எடுக்க எத்தனை தடவை சொல்லிட்டு.
அக்கா, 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 அக்கா,
அடிச்சாங்க அவனை கொன்னு தின்ன கோவம் வருது. நீ கொஞ்சம் ஓவரா தாண்டி போடுற. அவன் உன்னை என்ன செய்த? என்ன செய்தான கேக்குறேன். அவன்கிட்ட ஏற்கனவே சொல்லி என்ன சாதனை தோணம் தொடப்படாதுன்னு. நான் என்ன வாரம் போனை எடுத்து வச்சு விளையாடிட்டு இருக்கேன். நீங்க உடனே என்ன வாங்கி தருவீங்களா? நீ ஒரு போனு சுட்டி தானே இந்த பச்சை மண்ணை இப்படி போட்டு அடிச்சிய, நல்லா இருக்கு பாத்துக்க. நீங்க ஏன் செல்ல மாட்டேன்? ஒரு போனை சுட்டி அப்பா பின்னாடி எத்தனை நாள் நான் நடந்திருக்கேன். இந்த போன் உடனே நீங்க வாங்கி தருவீங்களா? வாங்கி தர மாட்டீங்களா? அதனால வாயம் பொத்தின்னு சும்மா இருங்க. இத முதல்ல ஒரு பைத்தியார் ஆஸ்பத்திரியில வந்து சேருங்க. இல்லாட்டா அது எனக்கு அடிபட்டு தான் சாவும்.
அம்மா அம்மா, அக்கா அக்கா அடிச்சா, அக்கா அடிச்சா,
ஆமா. அக்கா இனி அடிச்ச மாட்டான்னு, அக்கா இனி அடிச்ச மாட்டான்னு மண்ண.
அக்கா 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 அடிச்சா.
அக்கா இனி அடிச்ச மாட்டான், இனி அடிச்ச மாட்டான்.
அம்மா ஆப்பா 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 அம்மா அம்மா ஆப்பா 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 ஆப்பா.
அப்பா வர வர வரட்டு. வரட்டு வரட்டு. வரட்டு வரட்டு.
ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? அம்மா ஆப்பா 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 ஆப்பா.
ஆமா, நாங்க சாப்பிட்டாச்சு.
இது என் குப்பை போல பவுடர் வாரி போட்டு விட்டுருக்கு, அதை அழிச்சிடக்கூடாதா?
நான் போடல, அவன் தான் போட்ட. அவன் என்ன அழிச்ச விட இல்ல.
அப்பா ஆப்பா, எனக்கு புரோட்டா அரைச்சா, புரோட்டா அரைச்சு, புரோட்டா அரைச்சா, புரோட்டா அரைச்சு, ஆ புரோட்டா அரைச்சா, புரோட்டா அரைச்சு, ஆ ஆ புரோட்டா அரைச்சு, ஆ ஆ.
புரோட்டா இறைச்சி இருந்தா அப்பா வாங்கி தரேன். புரோட்டா இறைச்சி அப்பா வாங்கி தரேன். வாங்கி தரேன், வாங்கி தரேன். வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
நீ என்கிட்ட ஒரு வாரத்தை ஃபோன் பண்ணி சொல்லிடக்கூடாதா? அப்படி நான் வரும்போது வாங்கிட்டு வந்திருப்பேன். இல்லை
நீங்க எப்போ உங்களை போகும்போது வாங்கி கொடுத்தா போதும்.
ஆப்பா ஆப்பா ஆப்பா, புரோட்டா அரைச்சா, புரோட்டா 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 அரைச்சு, ஆ வாங்கி தருமா?
அடம் பிடிச்சாத அப்பா வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன். அடம் பிடிச்சாத. வாங்கி தரேன்.
ஆ. நீ ஒரு பைய எடுத்துட்டு வா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நீங்க முதல்ல அதுல கொஞ்ச நேரம் இருந்து எனக்கு உங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் பேச வேண்டியது இருக்கு.
என்ன ஏதாவது பிரச்சனையா சொல்லு.
நம்ம இனி இவனை இப்படியே வச்சிருந்தா போதுமா?
அதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ண முடியும்? எல்லாம் அவன் தள்ள என்ன எழுதி அதே போல நடக்கும்.
நீங்க விதிக்க மேல பழி போடாதுங்க. நம்ம உயிரோட இருக்கிறது வரைக்கும் நம்ம அவனை பார்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் பாக்கியது யாரு?
அதுக்காக அவனை காப்பாற்ற வேண்டி சேர்க்க முடியுமா? நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்ம மகா உண்டு இல்லை, அவ பார்த்துக்கிடுவா.
உங்க மோதானே நல்லா பாப்பா.
ஏன் அப்படி சொல்லி அவ பார்த்துட முடியாதுன்னு தான் சொன்னாள?
அப்படி ஒன்னும் செல்ல இல்லை, சும்மா இரு. அவளை இனி ஒரு இடத்துக்கு கட்டி கொடுக்கண்டாமா? இனி இவனையும் கூட அவளை கட்டி கொடுக்க இடத்துல இவனை பாத்துக்கிட்டோம்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
நீ சொன்னது சரிதான், அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். சரி, நம்ம யோசிச்சதாச்சே இல்லை.
நீங்க இப்ப எங்க போறியா?
ஆப்பா ஆப்பா ஆப்பா, புரோட்டா அரைச்சாங்க. ஆப்பா அப்பா, புரோட்டா அரைச்சாங்க, புரோட்டா அரைச்சாங்க, புரோட்டா அரைச்சாங்க.
வாங்கிட்டு வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு.
சரி, நான் அவனுக்கு போய் புரோட்டா அரைச்சி வாங்கிட்டு வந்துருக்கேன்.
அம்மா நாளை என்ன பிறந்த நாள், உங்க ஞாபகம் இருக்கா? உண்டு உண்டு, ஞாபகம் உண்டு. நீங்க மறந்தாலும் நாங்க மறப்போம். அப்பா அவனை துணி எடுத்தல்லன்னு சொல்லிச்சு. அப்படியா அம்மா, இந்த பிறந்த நாள் என்ன ஃப்ரெண்ட்ஸோட கூப்பிடட்டா? ஒரு 2-3 பேர் தான். அதுக்கு என்ன கூப்பிடு, ஒரு கேக்கும் வாங்கி வெட்டி மத்தியானத்துக்கு பிரியாணி ரெடி பண்ணல. அம்மா நான் இதுவரை இப்படி ஒரு தம்பி உண்டுன்னு யார்ட்டையும் சொல்ல இல்லை அம்மா. நாளை ஒரு நாளைக்கு அவனை மேலே ரூமில் கொண்டு பூட்டி போட்டு வேலை சாப்பாடு கொடுத்து உறக்க இடத்துனா போறான்.
கொஞ்ச நேரம் தான் நம்ம அவங்க வந்துட்டு போறது வரைக்கும். அவன் பைத்தியம் போல அங்கே இங்கே நடந்தாச்சே நம்ம மரியாதை இல்லாம போவான். அது மட்டும் இல்லாம அவங்க பார்த்துட்டு போய் காலேஜில் போய் சொன்னா எனக்கு ஒரு மரியாதையும் இருக்காது. அவைய எல்லாம் கிண்டல் பண்ணுவேன். நீ என்ன சொல்லியன்னு தெரிஞ்சு தானே பேசிய, தேவையில்லாததை பேசாத பாத்துக்க. என்ன சொன்ன ரூம்ல பூட்டி போடாக. அது உன தம்பி இல்ல, அவனுக்கு உடம்பு சரியில்லாதது அவனு தப்பா? அவன் அக்கா அக்கான்னு உன்னை பின்னாடியே வரான். நீ அவனை கண்டோன்னே எரிஞ்சு எரிஞ்சு இல்லையா? நானும் அவனை கொஞ்ச நாளா பார்த்துட்டு தான் வரேன். நீ முன்னாடி எல்லாம் அவனை குளிப்பாட்டி துணி போட்டு சாப்பாடெல்லாம் வாரி கொடுத்துட்டு இருந்தவ தானே. நீ என்ன காலேஜுக்கு போனி அண்ணன் ரெண்டா ஒன்றை இந்த மாற்றம் என்ன உங்களுக்கு செல்லலாம? எனக்கு நிலைமையில இருந்து பார்த்தாதான் எனக்கு வருத்தம் உங்களுக்கு தெரியும். எப்படி ஆனாலும் இவனுக்கு கல்யாணம் நடக்க போறதில்லை. இவனால எனக்கு கல்யாணம் நடக்குமோ நடக்காதோன்னு எனக்கே தெரியல. என்னட்ட சொன்னது போட்டு அப்பாயை காது கேட்க சொல்லிட்டு வெட்டி நொறுக்கி போட்டு பாத்துக்க உன்ன. ஏன் மொன்ன வெளியில நின்று பாக்கிய உள்ளவா? கையில என்ன மொன்ன?
அக்கா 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 பிறந்த நாள் இல்ல.
அதுக்கு
இது ஆக்கா ஆக்கா ஆக்காட கொடுக்கணும்.
இங்க எடு. இது யாரு மொன்ன?
இத ஆக்கா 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 ஆக்கா.
இது
அது ஆ ஆ ஆ ஆ.
இது நீ வரைஞ்சதா மொன்ன?
ஆமா ஆமா, ஆக்கா ஆக்கா அக்கால கொடுக்குறேன்.
அக்காள்கிட்ட கூட.
ந ந ந ஆக்கா ந. அக்கா சிரிச்சா, அக்கா சிரிச்சா, அக்கா சிரிச்சா. ஆமா ஆமா, அக்கா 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 சிரிச்சா, அக்கா சிரிச்சா. தா தா தா. நான் இதை ஆப்பா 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 கொடுக்க. ஆமா ஆப்பா கொடுக்க. அக்கா சிரிச்சா, அக்கா சிரிச்சா, அக்கா சிரிச்சா, அக்கா சிரிச்சா, அக்கா சிரிச்சா.
கொஞ்ச நேரத்தை என்ன சொன்ன, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராம ரூம்ல பூட்டி போடணும்னு சொன்ன இல்ல? அந்த உடம்பு சரியில்லாத பிள்ளைக்கு இருக்க மனசு கூட உனக்கு இல்ல. உன்னை பிறந்த நாளும் சொன்னு அவன் செய்திருக்கிறத பாத்தியா? அப்புறம் ஒண்ணு சொல்லிய நல்லா கேட்டு, அவன ஃப்ரெண்ட்ஸ் வரப்ப அவன் இந்த வீட்டுலதான் இருப்பான். அவனை ஒழிச்சு விட்டுட்டு இந்த வீட்டுல ஒரு ஃபங்க்ஷனே இல்லை. இப்படிதான் ஏன்னா அவனே எங்களை நீ பாத்துக்கிடுவேன்னு எங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. இல்ல அம்மா, நான் அப்படி சொல்ல வரல. நீ ஒன்னும் சொல்லண்டா, எனக்கு எல்லாம் புரிஞ்சுது. ஒரு அப்பா வந்தாச்சு, முகத்தையும் தொடச்சிட்டு வா.
இவங்க தனியாக வந்து விளையாடிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் எங்க போச்சுனவா?
நேரத்தை வந்தேளோ?
இல்லை இல்லை, நான் இப்போதான் வந்தேன். நான் அவனை புரோட்டா வச்சு அவனை கொடு.
புரோட்டா ராஜ், புரோட்டா ராஜ். ஆமா, புரோட்டா ராஜ், புரோட்டா ராஜ்.
இதுல இருந்துக்கான நான் ஒரு பாத்திரத்துல வச்சு எடுத்துட்டு வரேன்.
என் முழங்க நிக்க என்னவா உனக்கு பிறந்தநாள் பரிசு.
என்னத்தாப்பா இது? என்ன பெரிய ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்களா?
ப்ராப்பர்ட்டி இல்லை, ஒரு பேப்பர்ட்டி வாங்கிதெல்லாம் உனக்கு. எல்லா சொத்தையும் உன்னை தம்பி பேர்ல உயிர் வச்சிருக்கு.
எல்லாத்தையும் அவனே பேர்ல எழுதி வச்சாச்சா, எனக்கு ஒன்றும் இல்லையாப்பா?
இனி உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய மட்டும்தான் என்ன கடமை, அதை நான் செய்யல. அதுக்கு மேல இந்த சொத்து உனக்கு வேணாம்னு சொல்லி தம்பியை நல்லா பாத்துக்க. தம்பியை நல்லா பார்த்துக்கிட்டா அந்த சொத்து உனக்கு. இல்லையா ஏதாவது காப்பாத்துறோட சேர்த்து அந்த காப்பாத்து தான் இந்த சொத்து மொத்தம். குறுக்கு வழி ஒன்றும் யோசிச்சாத. இந்த சொத்து நான் சம்பாதிச்சது, பத்திரத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கு. நீ என்ன நினைச்சாலும் அதை ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ தாங்க என்ன மனசுக்கு நிம்மதியாச்சு.
நீ சொல்லட்டுங்க நடக்குது உனக்கு என்ன தெரியாதுன்னு ஆச்சியா?
எங்க என்ன புள்ள அனாதை ஆயிருமோன்னு நினைச்சேன். இனி எனக்கு அந்த பயம் இல்லை.